வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியா தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 234 தொகுதிகளுடைய முதல் கட்ட நிலவரத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த பட்டியலில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி நாகர்கோவில். படித்தவர்கள் அதிகம் நிறைந்த கன்னியாகுமரி மாவட்டத்தோட தலைநகர் அப்படிங்கக்கூடிய பெருமை நாகர்கோவிலுக்கு உண்டு. அந்த நாகர்கோவில் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகள், நீண்டகரை ஏ பி வருவாய் கிராமத்துக்குட்பட்ட பகுதிகளை உள்ளடக்கினதான் நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி. நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியினுடைய மிக முக்கியமான அடையாளங்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். நாகர்கோவில் அப்படின்னாலே எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது நாகராஜா கோவில் தான். இந்த ஊருக்கு பெயர் வர்றதுக்கான காரணமும் நாகராஜா கோவில் தான். அந்த நாகராஜா கோவிலை உள்ளடக்கிற சட்டமன்ற தொகுதியும் இந்த தொகுதி தான். இது மட்டும் இல்லாம கேட்ட வரம் தரும் கூடிய கோட்டாறு புனித சவேரியார் பேராலயம் இருக்கிறதும் இந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் தான். இதெல்லாம் மட்டும் இல்லாம இன்றைக்கும் நாகர்கோவில் அப்படின்னா கம்பீரமான அடையாளங்கள்ல ஒன்றா காட்சியளிக்கக்கூடிய மணிமேடை, எஸ்எல்பி பள்ளிக்கூடம், இப்படி நிறைய அடையாளங்களை உள்ளடக்கினதா நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி. சரி, இந்த தொகுதிக்குள்ள என்னெல்லாம் சமூகங்கள் இருக்காங்க அப்படிங்கிறத பேசிடலாம். நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியில மிக அதிகமான எண்ணிக்கையில இந்து நாடார் சமூகத்தினர் இருக்காங்க. அதற்கு அடுத்ததா கிறிஸ்தவ நாடார் சமூகத்தினர் இருக்காங்க. இவர்களுக்கு அடுத்தபடியா வெள்ளாளர்கள், ஆசாரி, சாலியர் அப்படின்னு பல்வேறு வகையான சிறு சிறு சமூகங்களை உள்ளடக்கின பலதரப்பட்டவர்களும் நாகர்கோவில் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் இருக்காங்க. இதெல்லாம் மட்டும் இல்லாம எடலாக்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் கணிசமான அளவுக்கு இஸ்லாமியர்கள் ஓட்டு வங்கியும் இருக்கு. இதுதான் நாகர்கோவில் தொகுதியினுடைய சமூகங்களுடைய பலம் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். அடுத்தபடியா பார்த்தா நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியில இப்ப சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கக்கூடியது பாஜக வசம் இருந்துட்டு இருக்கு. சரி, தொகுதியினுடைய கடந்த கால வரலாறையும் ஒன்று பார்த்துட்டு நம்ம இப்ப சிட்டிங் எம்எல்ஏவோட பலம் என்ன பலவீனம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். 1971வது ஆண்டுல இருந்து இதுவரைக்கும் 2021 வரைக்கும் நடந்த 11 தேர்தல்களில் அதிகபட்சமா திமுக 3 முறையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 3 முறையும் இந்த தொகுதியில சமபலத்தோட வெற்றி பெற்றிருக்காங்க. அதற்கு அடுத்த இடத்துல காங்கிரஸ் கட்சி 2 முறையும், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி 1 முறையும், எம்ஜிஆர் அதிமுக 1 முறையும், அதே மாதிரி பாஜக 1 முறையும் வெற்றி பெற்றிருக்கு. இந்த தொகுதியினுடைய சிட்டிங் எம்எல்ஏவா பாஜகவினுடைய எம்ஆர் காந்தி இப்ப இருந்துட்டு இருக்காரு. எம்ஆர் காந்தியை பொறுத்தவரை கொஞ்சம் வயதானவர். அது மட்டும் இல்லாம எம்ஆர் காந்தி நிறைய மக்கள் மத்தியில செல்வாக்குள்ள நபராகவும் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது இருந்தார். ஒரு அனுதாப அலை அவர் மீது இருந்தது. நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவர். தேர்தல் ரீதியாக அவரால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வெற்றியை பதிவு செய்ய முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு அனுதாபம் அவர் மீது இருந்தது. அந்த அனுதாபம் தான் அவரை போன தேர்தலில் கரை சேர்த்தது. இந்த முறையும் அவருக்கு அனுதாபம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது கடந்த முறை அப்படியான ஒரு அலை இருந்தது. இந்த முறை அவர் மீதான ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைபும் மக்கள் மத்தியில் இல்லை, எதிர்மறையான விஷயமும் இல்லை. ஒரு சமநிலை கொண்ட சூழல் தான் சட்டமன்ற உறுப்பினர் எம்ஆர் காந்தி அவர்களுக்கு இருக்கு. சரி, இந்த தொகுதியில் யாரெல்லாம் சீட்டு கேட்க வாய்ப்பு இருக்குன்னா சிட்டிங் எம்எல்ஏ அப்படிங்கக்கூடிய முறையில் எம்ஆர் காந்தி மீண்டும் இந்த தொகுதியை குறிவைக்கிறார். அவர் கேட்கவும் செய்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய காலத்திலிருந்தே தான் வந்து அவர் இளைஞராக இருந்த பொழுதே RSS போன்ற அமைப்புகளில் இருந்தபோதே MR காந்தியும் அவரோடு சேர்ந்து களப்பணியாற்றிய அனுபவம் எல்லாம் கொண்டவர். ஸோ அவர் அந்த நெருக்கம் தனக்கு மீண்டும் வாய்ப்பை வாங்கி தரும் அப்படின்னு நம்புறார். ஆனால் MR Gandhi அவர்களுக்கு கடுமையான போட்டி கொடுக்கக்கூடிய இடத்தில் இருப்பவர் பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவராக இருந்த, முன்னாள் மத்திய இணையமைச்சராக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள். பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் இந்த தொகுதியின் மீது ஒரு ஆசை இருக்கிறது. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை பொறுத்தவரை ஏற்கனவே இந்த தொகுதியில் போட்டியிட்ட அனுபவம் கொண்டவர். அவருமே கிட்டத்தட்ட கடந்த 2011 சட்டமன்ற தேர்தலில் இதே தொகுதியில் போட்டியிட்டார். ஆனால் அந்த தேர்தலில் அவர் தோல்வியடைந்திருந்தார். இருந்த பின்பும் கூட 2 முறை மத்திய அமைச்சராக இருந்த ஒரு அடையாளம், தமிழக பாஜகவினுடைய முன்னாள் தலைவராக இருந்த அடையாளம், இதெல்லாம் சேர்ந்து குமரி மாவட்டம் அப்படின்னா பொன் ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஐகான். ஸோ அந்த ஐகான்னால தனக்கு மீண்டும் சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட பொன் ராதாகிருஷ்ணனும் இந்த தொகுதியில களப்பணியை தொடங்கியிருக்கிறார். இன்னும் சரியாக சொல்ல போனால் பூத் கமிட்டிகள் கூட்டங்கள் எல்லாம் தனக்கு தான் சீட்டு என்பதாக தன்னுடைய ஆதரவாளர்கள் வட்டத்திலையும் அவர் சில சமீட்சைகளாக தெரியப்படுத்துகிற காட்சிகளையும் பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். ஒருவேளை பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படாவிட்டால் அவர் தன்னுடைய ஆதரவாளர்களில் ஒருவரான முன்னாள் நகர்மன்ற தலைவர் மீனாதேவ் போன்றவர்களுக்கு வாய்ப்பை வழங்கி தருவதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சரி, இதெல்லாம் இல்லாட்டா பாஜக கடந்த முறை இந்த தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான காரணம் சிறுபான்மையினரும் கணிசமான அளவுக்கு பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருந்தாங்க. அதில் ரொம்ப குறிப்பாக MR Gandhi மீது இருந்த ஒரு சாஃப்ட் கார்னர் தான். ஸோ இந்த முறை ஒரு இளைஞருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டால் பாஜகவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவருக்கே அந்த வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு பேச்சும் இருக்கிறது. அப்படி ஒரு வேளை வாய்ப்பு வழங்கப்பட்டால் மாநில வர்த்தகரணி அமைப்பாளராக இருக்கக்கூடிய சதீஷ் ராஜா, அவர் வந்து RC கிறிஸ்தவ நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய எல்முருகன் போன்றவர்களோடும் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் போன்றவர்களோடும் மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதும் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் முத்துராமன் அவர்கள் தொடங்கி பல பேரும் இந்த தொகுதியில் சீட்டிற்காக காத்திருக்கிறார்கள். இது பாஜகவினுடைய நிலைமையா இருக்கு. இந்த தொகுதி சிட்டிங் தொகுதியாக பாஜக வசம் இருக்கிறனால இந்த தொகுதியை பாஜகவே மீண்டும் கேட்டு பெற வேண்டும் என்பதில் ரொம்ப முஸ்தீப்பா இருக்காங்க. அதே நேரத்தில் பாஜக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய அதிமுகவுக்கும் இந்த தொகுதியின் மீது ஒரு கண் இருக்கு. அதிமுக இந்த தொகுதியில களம் கண்டா நிச்சயமா வெற்றி பெற முடியும் என்பது அந்த கட்சியினருடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அதிமுக மட்டுமே அண்மையில் அதிமுக விருப்ப மனு வாங்கியிருந்தார்கள். அந்த விருப்ப மனுவில் மட்டும் பார்த்தீங்கன்னா சற்றேறக்குறைய ஒரு 40 பேருக்கும் அதிகமான பேர் நாகர்கோவில் தொகுதியில் போட்டியிடுவதற்கு விருப்ப மனு கொடுத்திருந்தாங்க. 40க்கும் அதிகமான பேர் விருப்ப மனு கொடுத்தாலும் அந்த பட்டியலில் மிக மிக முக்கியமாக இருப்பவர் ஸ்ரீலிஜா. நாகர்கோவில் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நாஞ்சில் முருகேசன் அவர்களுடைய மகள் தான் ஸ்ரீலிஜா. இப்போ நாகர்கோவில் மாநகராட்சியில் கவுன்சிலராகவும் இருக்காங்க. இன்னொன்று நாகர்கோவில் வடக்கு மண்டலத்தினுடைய செயலாளராகவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்காங்க. ஒரு பெண் ஒருவர் வடக்கு மண்டலத்தினுடைய செயலாளராக இருக்கிறார். அவர் பெண்ணாக இருக்கிற பொழுதும் கட்சி பணிகளில் ரொம்ப தீவிரம் காட்டி களப்பணியும் செய்து வருகிறார். ஸோ அவரும் இந்த முறை சீட் ரேஸில் மிக முக்கியமான இடத்துல இருந்துட்டு இருக்கார். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த தொகுதிக்குள்ள அவருடைய குடும்பத்திற்கு ஏற்கனவே ஒரு நல்ல ஒரு பரிச்சயம் இருக்கிறது. அவருடைய தந்தை நாஞ்சில் முருகேசன் ஏற்கனவே கடந்த 2011 சட்டமன்ற தேர்தலில் இதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அப்போ பாஜகவினுடைய பொன் ராதாகிருஷ்ணன் மூன்றாவது இடம்தான் பெற முடிந்தது. முதல் இடத்துல அதிமுக வெற்றி பெற்றிருந்தது. இந்த கடந்த கால வரலாறுகளை எல்லாம் சுட்டிக்காட்டி அதிமுகவுக்கு இந்த தொகுதிக்குள்ள வலுவான அடித்தளம் இருக்கிறது என்பதாக ஒரு பார்வையும் பார்க்கப்படுது. இன்னொன்று, ஸ்ரீலிஜா போன்றவர்கள் ஏராளமான கோயில்களுக்கு நிதி உதவி செய்வது தொடங்கி அன்னதான திட்டங்களுக்கு தொடங்கி வைப்பது தொடங்கி பல பணிகளில் ரொம்ப தீவிரமாக முஸ்தீபு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பட் இருந்தாலும் பாஜக தன்னுடைய சிட்டிங் தொகுதியை விட்டுக் கொடுக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோடு ஸ்ரீலிஜா போன்றவர்கள் அதிமுகவிலிருந்து களமாடி கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவிலேயே இந்த தொகுதியை குறிவிக்கக்கூடிய இன்னொரு நபர்களுடைய பட்டியலில் நாஞ்சில் வின்சென்ட் அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். இதே தொகுதியில் அதிமுக சார்பில் கடந்த காலங்களில் போட்டியிட்டு எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்திலேயே வெற்றி பெற்றவர் நாஞ்சில் வின்சென்ட் அவர்கள். வின்ஸ் கல்லூரி தொடங்கி பல்வேறு வகையான கல்வி நிறுவனங்களை நடத்தக்கூடியவர். அண்மையில் விருப்ப மனு கொடுத்த போது கூட நாஞ்சில் வின்சென்ட் அவர்கள் நாகர்கோவில் தொகுதிக்கும் குளச்சல் தொகுதிக்கும் கொடுத்திருந்தார். நாகர்கோவில் தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏ என்பதை தாண்டி அவர் முன்னாள் எம்பியும் கூட, நாடாளுமன்றத்தில் ராஜ்யசபா எம்பியாக மிகச்சிறப்பாக பணியாற்றியவர் நாஞ்சில் வின்சென்ட் அவர்கள். அதெல்லாம் மட்டும் இல்லாமல் அவர் கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய வெற்றியினை நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியிலே ரொம்ப சீனியர்களாக இருந்த முகமது இஸ்மாயில் போன்றவர்களை எல்லாம் வீழ்த்தினார். ஒரு சாதாரண சட்டக்கல்லூரி முடித்து வந்த மாணவராகவே அவர் அந்த மேஜிக்கை நிகழ்த்தியிருந்தார். ஸோ அவரும் இந்த தொகுதியை ரொம்ப எதிர்பார்ப்போடு காய் நகர்த்துகிறார். அடுத்ததாக இன்னொரு பெண்ணும் இந்த தொகுதிக்கு குறிவைக்கிறாங்க, ராணி. ராணியை பொறுத்தவரை ஏற்கனவே விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். இடைத்தேர்தலில் அங்கு தோல்வியடைந்திருந்தாலும் கூட நாகர்கோவில் தொகுதி தனக்கு வழங்கப்பட்டால் தனக்கு ஏராளமான மகளிர் சுய உதவி குழுக்களோடு தொடர்பு இருக்கிறது, அந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் எல்லாம் தன்னை ஆதரிப்பார்கள் என்பதாக நம்பிக்கையோடு களமாடுறார். இவங்கெல்லாம் மட்டுமில்லாமல் அதிமுகவில் மட்டுமே ஒரு 40க்கும் அதிகமான பேர் விண்ணப்பித்திருக்கிறாங்க. இது போக நிறைய பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களே இங்கே போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி அந்த தரப்பிலிருந்து விண்ணப்பித்த அதிமுகவினரும் இருக்கிறாங்க. அது அந்த கட்சிகளுடைய ஒரு உற்சாகப்படுத்துவதற்காக, தங்கள் கட்சி ஆக்டிவாக இருப்பதை காட்டுவதற்கான ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுது. அதிமுக பாஜக கூட்டணி நம்ம பேசிட்டோம். அடுத்ததாக மிக முக்கியமான பெரும் எதிர்பார்ப்பில் இந்த தொகுதியில் இருக்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம் தான். திமுக யாருக்கு சீட்டு கொடுக்க போகுது, ஒருவேளை அதிமுக கூட்டணியில் பாஜக தான் நிற்கிதுன்னா யார் கை ஓங்குது அப்படிங்கிறத நம்ம பேசியிருக்கிற நேரத்தில் திமுகவில் உண்மையிலே 4 முனை போட்டி நிலவுது. சீட் ரேஸில் இந்த 4 பேரில் யாருக்கு வாய்ப்பு என்பது மிகவும் கணிப்புகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது. அந்த பட்டியலில் நம்ம முதல்ல பேசியிருப்பவர் சுரேஷ்ராஜன், முன்னாள் அமைச்சர், கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் அமைச்சராக இருந்தவர், 20 ஆண்டுகளுக்கு மேலாக மாவட்ட செயலாளராக இருந்தவர், முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கே மிகவும் நெருக்கமானவர். ஒரு காலகட்டம் வரையிலும் திமுக குமரி மாவட்டம் அப்படின்னாலே சுரேஷ்ராஜன் அப்படிங்கிறதா ஐக்கானாக இருந்தது. இன்னைக்கும் நம்ம நாகர்கோவிலிருந்து அப்படியே புத்தேரி அரச்சகுளம் பாதையாக போனோம்னா புத்தேரியில் கட்டி எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான பாலம் இவருடைய அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட பாலம் தான். கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறைக்கு பக்கத்தில் கம்பீரமாக காட்சியளிக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலையெல்லாம் அவர் சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்தபோது 2000வது ஆண்டுகளில் உருப்பெற்றதா. ஸோ அவருக்கு இந்த முறை சீட் ரேஸில் மிக முக்கியமான இடத்துல சுரேஷ்ராஜனும் இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திலும் அவர் சொத்து தணிக்கை குழு உறுப்பினராகவும் இருக்கிறார். அதெல்லாம் மட்டும் இல்லாமல் அவர் அண்மையில் உணவு பாதுகாப்பு குழுவுக்கு மிக முக்கியமான பொறுப்பிலும் நியமிக்கப்பட்டிருந்தார். அவரும் நம்பிக்கையோடு இந்த முறை தனக்கு நாகர்கோவில் தொகுதி ஒதுக்கப்படும், ஏற்கனவே கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிட்டு ஜெயித்த தொகுதி, இந்த முறை வாய்ப்பு வழங்கினால் ஜெயித்து விடுவோம் என்பதாக நம்பிக்கையோடு சுரேஷ்ராஜன் அவர்கள் களமாடி வருகிறார். அவரை போன்றே இன்னொருவரும் இந்த தொகுதியின் மீது மிகுந்த நம்பிக்கையோடு களமாடக்கூடியவர் வழக்கறிஞர் மகேஷ், நாகர்கோவில் மாநகராட்சியினுடைய மேயர். நாகர்கோவில் மாநகராட்சியினுடைய மேயராக வந்த பின்பு நாகர்கோவிலில் பல்வேறு ஆக்கப்பூர்வமான பணிகளை மேற்கொண்டது, சாலைகளை சீரமைத்தது, அது மட்டும் இல்லாமல் பார்க்கிங்களுக்காக தனித்தனியான இடவசதிகளை ஏற்படுத்தியதுன்னு பல்வேறு வகையான பணிகளை செய்திருக்கிறார். இன்னும் எல்லாவற்றிற்கும் மேலாக என்னன்னா, உள்ளூரில் இருக்கக்கூடிய ஏராளமான மக்கள் மத்தியில் இன்றைக்கு மகேஷுக்கு ஒரு நன்கு அறிமுகம் இருக்கிறது. காரணம், அவர் வந்து மேயராக இருக்கிறதுனால பெரும்பாலும் நாகர்கோவில் தொகுதிக்கான பகுதிகள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பெரும்பான்மை பகுதிகளே நாகர்கோவில் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகள் தான். ஸோ அந்த மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் எல்லாம் மகேஷுக்கு அறிமுகம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் மாவட்ட செயலாளராக இருக்கிறார். கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளராகவும் இருப்பதனால் மாவட்ட செயலாளர் என்னும் முறையில் தனக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என்கிற நம்பிக்கையோடு வழக்கறிஞர் மகேஷ் அவர்களும் இதற்கு முயற்சியை மேற்கொண்டு வருகிறார். இன்னொருவர் ஹெலன் டேவிட்சன் அவர்கள். ஹெலன் டேவிட்சன் அவர்களை பொறுத்தவரை கனிமொழி அவர்களுடைய தீவிரமான ஆதரவாளர். இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களை உள்ளடக்கிய திமுகவினுடைய தேர்தலுக்கு வேட்பாளர்களை தேர்வு செய்வது, தேர்தல் பணிகளை மேற்கொள்வது, இது எல்லாவற்றுக்கும் கனிமொழி அவர்களுடைய கரம் ஓங்கி இருப்பதை பார்க்க முடியுது. அவர்தான் பொறுப்பாளராக இருந்து கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கத்தில் நம்ம பார்த்தோம்னா, அண்மையில் அமைக்கப்பட்ட திமுகவுடைய தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவிலும் கனிமொழி அவர்கள் தான் இடம்பெற்றிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் கனிமொழி அவர்களுக்கு நெருக்கமான ஹெலன் டேவிட்சன் அவர்களும் நம்பிக்கையோடு காத்திருக்கிறார். ஹெலன் டேவிட்சன் அவர்களை பொறுத்தவரை கனிமொழி அவர்களுக்கு எந்த அளவுக்கு அவர் நெருக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனிமொழி அவர்கள் இதற்கு முன்பு அவர் வகித்து வந்த மாநில மகளிர் அணி செயலாளர் பொறுப்பு இப்போ ஹெலன் டேவிட்சன் அவர்கள் வசம்தான் இருக்கு. ஸோ அவரும் நம்பிக்கையோடு களமாடி வருகிறார். ஹெலன் டேவிட்சன் அவர்களும் தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்புகிறார். பட் இவங்களுக்கு இந்த மூன்று பிரதான நபர்களுக்கு மத்தியில் ஓடக்கூடிய இன்னொரு நபராக இருப்பவர் வழக்கறிஞர் சிவராஜ். வழக்கறிஞர் சிவராஜ் அவர்களை பொறுத்தவரை 1993 முதன் முதல்ல அந்த மாணவர் அணி இளைஞர் அணிகளுக்கு வட்ட பொறுப்பாளராக வந்த காலகட்டம் தொடங்கி இன்று வரை நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவர். அவரும் கிட்டத்தட்ட முன்னாள் நகர்மன்றத்தினுடைய கவுன்சிலராக இருந்திருக்கிறார். மாணவர் அணியில பல்வேறு பொறுப்புகளில் இருந்திருக்கிறார். இளைஞர் அணிக்கு குமரி கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தொடங்கி பல்வேறு பொறுப்புகள் இருந்திருக்கிறார். ஒட்டுமொத்த குமரி மாவட்ட இளைஞரணிக்கு அமைப்பாளராகவும் இருந்திருக்கிறார். இதெல்லாம் மட்டுமில்லாமல் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்கான பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் 2016 சட்டமன்ற தேர்தலில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தது. அந்த காலகட்டத்தில் 2015 2016ஆம் ஆண்டுக்கான நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராகவும் அவர் இருந்திருந்தார். தேர்தல் பொறுப்பாளர் அப்படின்னு நம்ம வகைப்படுத்தலாம். அண்மையில் இப்போ அவர் என்ன பொறுப்பில் இருக்காரு அப்படின்னு பார்த்தா, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணிக்கு மாநில அளவிலான ஒரு துணை செயலாளர் பொறுப்பில் அவர் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேலாக கோட்டாறு பாரம் ஏற்றும் இறக்கும் தொழிலாளர்கள் நலச்சங்கத்தினுடைய தலைவராகவும் இருக்கார். ஸோ அவரும் தனக்கு இந்த முறை வாய்ப்பு வழங்கப்படும் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறார். திமுக இந்த 4 பேருக்கு இடையில யாருக்கு சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. அப்படியே நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு வந்தோம்னா, நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை கடந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில் தனம் என்பவர் போட்டியிட்டார். இந்த முறை முத்துக்குமார் என்பவர் போட்டியிடுகிறார். முத்துக்குமாரை பொறுத்தவரை ஆங்காங்கே சுவர் விளம்பரங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. ஓரளவு ஆக்டிவாக களப்பணியும் செய்துகிட்டு இருக்கார். இன்னொன்று தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை டவுன் பகுதிக்குள்ள, அதாவது நகர பகுதிக்குள்ள அவர்களுக்கு ஏராளமான இளைஞர்கள் ஆதரவு இருக்கு. இருந்தாலும் வேட்பாளர் தேர்வு உள்ளிட்டவைகளை பொறுத்து தான் அவர்களால் எந்த அளவுக்கு ஓட்டு அறுவடை செய்ய முடிகிறது அப்படிங்கிறது இருக்க முடியுது. இப்போதைய களச்சூழல்ல திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி, அது அதிமுக கூட்டணியில் பாஜக போட்டிட்டாலும் சரி அதிமுக போட்டிட்டாலும் சரி, திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி இடையில கடுமையான ஒரு போட்டி ஏற்படுவதற்கான சூழல் தான் இந்த தொகுதியில் தெரிகிறது. பார்க்கலாம் களம் யாருக்கு சாதகமாகிறது யாருக்கு பாதகமாகிறது என்பதை இனிவரும் வீடியோக்களில் நம்ம ரொம்ப தெளிவாகவே பேசிவிடலாம். நன்றி.